வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி உரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று இருவினை அஞ்ச என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள் விளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவுடன் திருப்பந்தணை நல்லூர் அமர் பெருமாளின் திருவுடன் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் முருகா நின்னுடைய திருவடியை தந்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமானுடைய திருவடி பேறு பெற வேண்டி பாடப்பெற்ற பாடல், கழல் பெற பாடப்பெற்ற பாடல். தனதன தந்த தனதன தந்த தனதன தந்த தனதான என்ற துள்ளலான சந்த குறிப்பையுடைய பாடல். இருவினை அஞ்ச மல வருவினை கெஞ்ச இருள்பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசையோடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குக வேல சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல்தாராய். மருதொடு கஞ்சன் உயிர் வலி கொண்டு மகிழ் அறி விண்டு மருகோனே வதைபுரிகின்ற நிசிசரர் குன்ற வலம் வரு செம்பொன் மயில்வீரா அருகுரு மங்கையோடு விடை உந்தும் அமலனுகந்த முருகோனே அருள் சரி பந்தனையில் திருமங்கை அமளி நலம்கொள் பெருமாளே. இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள்பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உணதருள் பொங்க இசையோடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குக வேல சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல்தாராய்ங்கிறார். முதல் பகுதியில் முதல் பகுதியை ஒட்டு மொத்தமாக எடுத்து நம்ம பொருளுக்கம் பார்த்துடலாம். என்ன சொல்றாருன்னா, அதாவது பெரிய என்னுடைய பழைய வினை சஞ்சித வினை பயப்படும்படியும் அல்லது சஞ்சித வினை பிராரப்த வினை இரண்டும் அஞ்ச பயப்பட வருவினை ஆகாமிய வினை வந்து இனி தாக்க வேண்டிய வினைகளும் நாங்கள் வரவில்லை என கெஞ்சி கூத்தாடி விலக இருண்ட நோய் வகைகள் வாராது மடிய மலம் ஆணவம் கண்மம் மாயை என்னும் மும்மலங்களும் மாய அழிந்தொழிய என்னுடைய வருத்தமெல்லாம் குறைந்து ஒழிய உன்னுடைய திருவுருள் மேம்பட்டு பெருக இசையுடனே பரிசுத்தமான உன்னுடைய திருப்புகழை ஓதி திருமுக சந்திர சந்திரன் போன்ற குளிர்ந்த அழகிய திருமுகத்தை உடையவனே முருகனே கடம்பனே சிவகுமாரனே கந்தனே குகனே வேலனே சிவசிவ என்று கூறி அதனால் தெளிவு பெற்ற என்னுடைய நெஞ்சு பொலிவு பெற நடனம் புரியும் உன்னுடைய திருவடியை தந்தருள்வன் வேண்டார். அப்படி ரெண்டாவது பகுதிக்கு போறார். எப்படி? மருதோடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழ் அறி விண்டு மருகோன் மருகோனே மருதமரம் கம்சம் கம்சன் இவர்தம் உயிரை பலிகொண்டு மாய்த்து மகிழ்ந்த அரி என்ன என்ற திருமாலின் மருகனே. அடுத்தது வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற பலம் வரு செம்பொன் மயில் வீரா.
உயிர்களுக்கு வதை புரிந்த உயிர்களை கொன்ற அசுரர்கள் ஒடுங்கி அடங்க வெற்றி கொண்ட அல்லது உலகை வலம் வந்த செம்பொன் மயில் மீது விளங்கும் வீரனே. அருகுரு மங்கையோடு விடை உந்தும் அமலன் உகந்த முருக முருகோனே. பக்கத்தில் உள்ள தேவி பார்வதியோடு ரிஷப வாகனத்தை செலுத்தும் அமலன் குற்றமற்ற சிவன் பிரியப்படும் குழந்தையே. அருள் செறி பந்தனையில் இரு மங்கை அமளி நலம்கொள் பெருமாளே. அருள் நிறைந்த பந்தனை நல்லூர் எனும் தலத்தில் வள்ளி தேவசை எனும் இரு தேவிமார்களின் படுக்கை இன்பத்தை அனுபவிக்கும் பெருமாளே நடம் செய் கழல்தாராயின்னு வேண்டிக்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல முதல்ல நெஞ்சு திகழ கழல்தாராய் நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய்ங்கிறார் சுந்தர், அதே கருத்து தான். அடுத்தது நெஞ்சம் உமக்கு இடமாக வைத்தேன் நினையாத ஒரு போதும் இருந்தறியேங்கிற அப்பர். அப்படின்னு இடையறாத பக்தி நிலையை பெறுவதற்கு இடையில்லாத பக் இடையறாத பக்தி நிலை என்பது சாதாரண விஷயம் இல்லை. பெறுவதற்கு வேண்டிய வரம் மிக அரிதாக பெறக்கூடிய வரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது மருதை அளித்தது, கஞ்சனை மாய்த்த வரலாறுலாம், கண்ணபிரான் மாய்த்த வரலாறுலாம் இந்த பாடலில் பேசப்படுகிறது. அடுத்தது இந்த பாடலில் ரெண்டு வினை சொல்றாரு. ஒன்று சஞ்சித வினை, அதாவது பழ வினைகள் அனுபவித்தது போக எஞ்சி நிற்பது. இது குருவின் திருநோக்கால் அழிந்து போயிடும். பிராரத்தம் வந்து இம்மையில் பயனளிக்கும் பழவினை, தனுவினெடுக்கும் பிராரத்தம் பார் விநாயகர் புராணத்துல. ஆக்காமியம் வந்து இனி உறும் பிறப்பில் வரும் புண்ணிய பாவங்கள் மேல் வரும் ஆக்கா புண்ணிய பாவங்கள் மேல் வரும் ஆக்காமியம் பார் திருக்காளத்தி புராணத்துல. சஞ்சிதமெல்லாம் ஞான தழல் கட்டு வெந்நீராக்கும் கிஞ்சிலா காமியத்தான் கிட்டாமல் காமியந்தான் கிட்டாமல் விட்டு போகும் விஞ்சின பிராரத்வத்தின் வினை அனுபவித்து தீரும்பர். அடுத்தது இந்த பாடல்ல திருப்பந்தநல்லூர் தலத்தை பற்றிய குறிப்புகள். இது வந்து நம்ம ஏற்கனவே இந்த தலத்தை பற்றிய செய்திகள்லாம் நேற்றைய பாடல் எண்ணூற்றி ஐம்பது இதை சந்தனை படிக்கும்போதே இந்த பாடலை பற்றி இந்த இந்த தலத்தை பற்றிய குறிப்புகள் தான் நம்ம படிச்சுக்கிட்டோம். அடுத்து இந்த பாடலில் அமளி நலம்கொள் பெருமாளின்னு முடிகிறார். அதாவது இந்த பாடலுடைய தொடக்கத்தை முடிவையும் நம்ம ஏற்கனவே திருப்பூர் படிச்சிருக்கோம். அந்த பாடலோட தொடக்கத்தையும் முடிவையும் ஒப்பிடும்போது ரொம்ப அற்புதமான சில விஷயங்கள்லாம் நமக்கு நுணுக்கமாக புரியும்.
இந்த பாடல் ஒரு நாற்பத்தி நாலு எழுத்தடி பதினாலு சீரடி வண்ண விருத்த பாடல். இந்த பாடலை வந்து ஹிந்தோட ராகத்தில் மிஸ்டர் ஜாப் தாளத்தில் பாடும்போது இந்த பாடல் கொண்டு வர உணர்வுகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இசைவனுடைய கருத்து. முதல்ல இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச, அதாவது வினைகளின் தன்மை வந்து சார்பு கோடுபாடு அப்படின்னு கொள்ளலாம். பல நொடிகள் சேர்ந்து நிமிடமாவதும், பல நிமிடங்கள் சேர்ந்து ஒரு மணியாவதும், பல மணிகள் சேர்ந்து ஒரு நாவலாவதும், ஒரு நாள் என்பது பல மணிகளாகவும், மணிகள் என்பது பல நிமிடங்களாகவும், பல நிமிடங்கள் பல நொடிகளாகவும் கொள்ளப்படும். ஒரு பொருள் மீது செயல்படும் ஒவ்வொரு புறவிசைக்கும் அந்த விசைக்கு சமமானதும் எதிர் திசையிலும் அமைந்த எதிர்விசை உருவாகும். அதானே நியூட்டன் தியரி. புறவிசை ஒரு பொருள் மீது எதிர்விசை மற்றொரு பொருளின் மீது செயல்படுவதால் ஒன்றை ஒன்று இழக்க செய்யாது. அதாவது புறவிசையும் எதிர்விசையும் ஒரே பொருளை உருவாகுது. ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் அதற்கு இணையான ஆனால் எதிர் திசையில் அமைவான ஒரு எதிர்வினை உண்டு என்பது நியூட்டன் என்னும் அறிஞருடைய கொள்கை. இதுவே வினைக்கு சரியான விளக்கம். சிவஞான சித்தருடைய பாடல் நம்ம பல விஷயங்கள் படிச்சிருக்கோம். அடுத்தது வினையை பற்றி நிறைய இடங்களில் படிச்சிருக்கோம். வினை வந்து கொள்கின்ற மூ உருவங்கள் இதெல்லாம் பல பல இடங்களில் படிச்சிருக்கோம். வினையுடைய வகைகள்லாம் ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்தம்னு வினை மூ உருவம் கொள்ளும். ஆகாமியம்னா செய்ய செய்யப்படுவது, சஞ்சிதம்னா பக்குவப்படாமல் இருப்பாக இருப்பது, பிராரத்தம்னா அனுபவிப்பது. அதாவது இனி பிராரத்தம், ஆத்திகீதம், ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதிகம் என்ற மூன்று வழியாக வரும். அதாவது பிராரத்தம் வந்து ஆதி தெய்வீகம், ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதிகம் என்ற மூன்று வழியாக வரும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். அதனால் மறுபடி இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். பல திருப்புகழ் பாடலில் படித்தது தான் இருவினைங்கிறது. அடுத்தது இருள் பிணி துஞ்ச, வினையால் வருகின்ற துன்பத்தை தருகின்ற பிணிகள் இந்த உடம்பை சாராத ஒழியும். இருளுங்கிறது உடம்பால் அனுபவிக்கின்ற துன்பத்தையும் உயிரால் அனுபவிக்கின்ற பிறவி துன்பத்தையும் குறிக்கும். இசை கொடு துங்க புகழ் குறி, துங்கம்னா உயர்வு, பெருமை. அடுத்தது மருதோடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழ் அறிவிண்டு மருகும். கண்ணன் மருத மரத்தை முடிந்தது, இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருப்பூர் சொல்றார் சார், வரு மதையானை கோடு அவை திருகி விழாவில் காய்கனி மதுகை வீழச்சாடி அச்சத மாப்புள் பொருது இருகோர பாரிய மருதிடை போய் அப்போது ஒரு சகடு உதயா மல்போர் செய்து விளையாடி புதுவியர் சேரிக்கே வளர்புயல் மருகா வஜ்ராயுதபுரம் அதில் மா புத்தேளிர்கள் பெருமாள் என்பார் திருப்பூர். திருவுடு பேர்ந்து இருண்ட வ வனமிசை நடந்து இலங்கை திகழ் எரி இடும் குரங்கை நெகிழாத திடமுட முகுந்தர் கஞ்சன் வரவிடு மெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர் பறிவுடு மகிழ்ந்து எரிஞ்சு மருதிடி தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருவான் என்பார். மல மறுமரன் திருப்புகழ் மறுமரன் திருப்புகழ். கண்ணன் கம்சன் எடுத்த வரலாறு நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது வதை புரிகின்ற நிசீஸ்வரர் குன்ற வலம் வரு செம்பொன் மயில் வீரா. சூரசம்ஹாரத்தை முடித்த வெற்றி கிளிப்போடு முருகப்பெருமான் மயில் மீது ஆ ஆரகணித்து உலகை வலமாக வந்தார். திடுக்கிட கடல் அசுரர்கள் முடிபட கொழுத்து இசை கிரி பொடிபட சுடர் அகில் திருத்திவிட்டு ஒரு நொடியினில் வலம் வரும் மயில் வீராம்பர் திருப்புகழ். விழுங்கிய மயிலேறி அடையலர்கள் மால மாழ ஒரு நிமிடம் தனில் உலக வலமாக நொடியில் வந்து உயர் அழகிய சுவாமிமலை அமர்ந்துள்ள பெருமாள் என்பர். அடுத்தது அருள் சரி பந்தனையில் இருமங்கை அமளி நன்கொள் பெருமாள். அமளி நன்கொள் பெருமாள்ங்கிறது திருவருணை திருப்பள்ளி அடியார் சொல்லியிருக்கார். அதுதான் சொன்னேன். திருப்பந்தநல்லூர் சோழ நாட்டு காவிரி வடகிழக்கு தலம், மக்கள் வழக்கில் பந்தநல்லூர் வழங்கப்படுகிறது. இந்த தலத்தை குறி பற்றிய குறிப்பான நேற்றே படிச்சிட்டோம். இந்த தலத்து பெருமாண்டை வேண்டிக்கிற பாடல முருகா திருவடி தந்து அருள்வாயின்னு வேண்டிக்கிற பாடல். இப்போ இந்த பாடல் வந்து திருப்புகழ்கிட்ட ஓரளவு பிரபலமான பாடல், மிக அற்புதமான பாடல். இந்த பாடலில் இறைவனுடைய திருவடி தரிசனம் காண எப்படி அவனை தொழணும், திருவடி தரிசனம் கண்டபின் எத்தகைய பலன்கள் விளையுங்கிறத மிக அழகாக தெளிவாக அதே நேரத்தில் மிக சுருக்கமான ஈரடிகள் அருணகிரி பெருமான் பாடியிருக்க ஒரு ஒரு அற்புதமான திருப்புகழ். நம்ம துயர் மங்கவும் இறைவன் திருவருள் பொங்கவும் திருப்புகழை இசைக்கூட்டி பாடுதல் வேணும் என்பதையும் அவர் இந்த பாடலை குறிப்புணர்த்துறார். இந்த பாடலும் நம்ம முன்பே பார்த்தோமே, இருவினை அஞ்ச மலவே மங்க அப்படின்னு திருவருணை திருப்புகழ் பாடலும் ஏறக்குறைய ஒன்று போல இருக்கும். குறிப்பாக பாடல் முதல் கலையும் இறுதி கலையும் சந்தமைப்பு சீரமைப்பு இரு பாடலும் கிட்டத்தட்ட ஒன்றா இருப்பதை பார்க்கலாம். வினைகளின் நல்வினை தீவினை என்று இருவகையாகவும், வந்தவினை வருகின்ற வினை வரும் வினை என மூன்று வகையாகவும் பிரிக்கலாம். வந்த வினை சஞ்சிதம், வருகின்ற வினை பிராரத்தம், வரும் வினை ஆக்காமியம் அப்படின்னு குறிப்பிட குறிப்பிடப்படுது. சஞ்சித வினை அனுபவித்த மிச்சம், பிராரத்தம் இம்சையில் இம்மையில் அனுபவிப்பது, ஆக்காமியம் மனம் வாக்கு உடலால் எடுத்த பிறவியில் செய்வதுன்னு சொல்றோம். உடலுக்கும் உள்ளத்திற்கும் இந்த பிறவி நோய்கள் உயிருக்கு ஊறு விளைவிக்கும். பிறவி பிணி மனதை மூடும், அகையிருள் ஆன்மாவை மூடும். மும்மலங்கள் யாவும் நீங்க ஒரே வழி இறைவன் திருவடி தரிசனத்தா அப்படிங்கிறது மிக ஆணித்தரமா இந்த பாடல் அருணகிரி பெருமான் குறிப்பிடார். திருமுக சந்திர முருகா கடம்பா சிவசுத க சிவசுதா கந்தா குஹா வேலா சிவ சிவ என்று பெருமானின் திருநாமங்களை ஓயாது உருவே உரு உருவேற்றுவோர் தம் ஆழ்ந்த மனத்துல தெளிந்த மனத்துல இறைவனுடைய திருவடிகள் தோன்றி நடனம் செய்யும். இவை எல்லோராலும் ஓதத்தக்க எளிதான மந்திர நாமங்கள். ஆனால் அவற்றின் ஆற்றலோ அளப்பரியது. இது அருணகிரி பெருமான் உட்பட அனைவரும் தன் அனுபவத்தில் கண்டறிந்த பேர் உண்மை. அது இந்த பாடல தெள்ள தெளிவாக விளக்குறார். செல்வத்தின் அதிபதியான குபேரனுக்கு நளகூபரன் மணிகிரீவன் ரெண்டு புதல்வர்கள் இருந்தாங்க. செல்வத்தில் பிறந்து வளர்ந்த இருவரும் எங்கும் செருக்கி திரிந்தார்கள். மதி இழந்து பாவச்செயல்கள் பலவற்றை செய்தார்கள். ஒரு சமயம் பட்டப்பகல்ல இன்ப அறிவேறு பலர் இழுத்து சென்று அவர்களுடைய ஆடைகளை களைந்து தாமும் நிர்வாணமாகி நதியில குளித்து நீராடி காம களியாட்டங்கள் ஆடினாங்க. அங்கே நாரத மாமுனிவர் வர அவரை கண்டு பெண்கள் நாணி கரையேறி ஆடை அணிந்து மறைந்தார்கள். ஆனால் குபேரன் பிள்ளைகள் கரையேறியும் ஆடை அணியாது நின்றார்கள். அதை கண்டு அருந்தவர் நாரதர் நாணினார். அவர்களையும் நோக்கி, இங்கே இருந்த மருதமரம் ஒன்றையும் நோக்கினார். இந்த நெடுமரம் போல் நில்லுங்கள்னு கொடுஞ்சாபம் கொடுத்தார். அவர்களும் அப்படியே ஆயினாங்க. பின்பு பலகாலம் கழிந்து யசோதை யசோதையால் உரலோடு கட்டப்பட்டு குழந்தை கண்ணன் அங்கிருந்த இந்த இரு மருத மரங்களுக்கு இடையில புகுந்தோட உரல் மருத மரங்கள் சிக்கிக்கொள்ள உரலை கண்ணன் உரலை கண்ணன் இழுக்க மருத மரங்கள் இரண்டும் முறிந்து விட குபேரன் புதல்வர்கள் சாப விமோட்சம் பெற்றார்கள். இத்தகைய இந்த இத்தகைய அற்புதமான இந்த கதையை இந்த பாட்டில் வரும் மருதோடு எனும் சொல்ல புதைந்து வச்சிருக்கார் புதைச்சி வச்சிருக்கார் குருநாதர். தேவகியின் மைந்தன் கண்ணன் தன் மாமன் கம்சனை கொண்ட கொன்ற வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஹரி விஷ்ணு என்ற திருமாலை இருமுறை கூப்பிடுவதில் அருணகிரி பெருமானுக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி யாருக்கும் கிட்டாத மகிழ்ச்சி. சாதுக்களை வதைப்பதில் சால மகிழ்பவர்கள் தான் அமணர்கள். அவர்களின் ஆற்றல் அடங்க அகில உலகிலும் பவனி வருகிறது ஆங்காரம் அடக்கும் ஓங்கார மயில். அந்த அக்குடிலைக்கே உரியவனை மயில் வீரான்னு ஓந்தளிப்பது அருணகிரி பெருமானோட வழக்கம். அது இந்த பாடலையும் வருது. திருவருள் பெருக்கு நிறைந்த தெய்வ திருப்பதி தான் திருப்பதி. அங்கு இச்சை கிரியை எனும் இரு சக்திகளிலும் சத்தாய் சார்ந்து நலந்தரும் ஞான சக்தியை எம்பெருமான் முருகன். அதையே இருமங்கை அமளி நலங்கோடு அருணகிரி பெருமான் இந்த பாடலை குறிப்பிட்டார். மலர் மஞ்சத்தில் இரு தேவியாரோடு இரு தேவியருடன் பெருமான் ஞான வேள்வியில் ஈடுபட்டிருக்கும் காட்சியை அருணகிரி பெருமான் பல பாடல்கள் சுட்டி காட்டுறார். இந்த திருத்தலத்தில் இரு இடங்களில் சண்முகனாகவும் சுப்பிரமணியனாகவும் தனித்தனியாக பெருமான் தன் இரு தேவியரும் புடைசூழ எழுந்தருளார். அதையே இந்த பாடலில் அருணகிரி பெருமான் அற்புதமாக காட்சிப்படுத்துறார். இந்த அற்புதமான பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாதத்துக்கு சமர்ப்பிப்போம். திருப்பந்தணை நல்லூர் பெருமாள் திருப்பாதத்தை சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சரம் எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோகர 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 முருகாச்சரணம்.